வணக்கம். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தலித் விடுதலை இயக்க மாநில தலைவர் ச.கருப்பையா அவர்கள் தலைமையில் நூங்காம்பாடி கிராமத்தில் மயான வசதி இல்லாதது குறித்து 15க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்தனர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் ச.கருப்பையா கூறுகையில், திருவண்ணாமலை மாவட்டத்தில் 17 வட்டங்கள் உள்ளது. இந்த 17 வட்டத்திலும் ஏறக்குறைய 30% மக்கள் பட்டியலின மக்கள் வசித்து வருகின்றார்கள். இவர்கள் வசிக்கக்கூடிய அனைத்து கிராமங்களிலும் மயானம் இல்லாத அவலம் ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து வருகின்றது. மயானம் மட்டுமல்லாமல் மயானம் இருந்தால் பல்வேறு கிராமங்களில் மயானத்திற்கான சாலை வசதி இல்லை, மயானம் இருந்தால் மயானத்திற்கான அடிப்படை வசதி இல்லை என்பதுதான் கடந்த 72 ஆண்டுகளாக நிலவி வரக்கூடிய உண்மை நிலவரம். இந்த நிலையினை தலித் விடுதலை இயக்கம் சார்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து போராடி கொண்டு வருகின்றோம். பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. எனினும் இன்று வரை எந்தவிதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் அடுத்த நூக்காம்பாடி கிராமத்தில் இறந்தவர்களை பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த விவசாயிகளின் நிலத்தின் வழியாகத்தான் காலங்காலமாக எடுத்துச் செல்கின்றார்கள். அதற்கு வழித்தடம் கோரி அந்த பகுதி மக்கள் பலமுறை மனு கொடுத்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காமல் 2021 ஆம் ஆண்டு திருவண்ணாமலை வட்டாட்சியரால் அதற்கு பரிந்துரை செய்யப்பட்டு வரைபடமும் அனுப்பப்பட்டிருந்தது. செங்கம் தனி வட்டாட்சியருக்கு செங்கம் தனி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக அந்த ஃபைல் தூங்கிக் கொண்டிருக்கிறது. 2021 அனுப்பப்பட்ட ஃபைல் 2025 வரை தூங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போன்று திருவண்ணாமலை காமராஜர் நகரிலும் மயான அடிப்படை வசதிகள் இன்று வரை செய்யப்படவில்லை. இந்த சம்பவம் குறித்து இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம் என்றும், இது தொடர்கதையாக இருப்பதால் வருகின்ற ஆகஸ்ட் 14ஆம் தேதி சென்னையில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் அரசு வீட்டை முற்றுகையிடும் போராட்டத்தை தலித் விடுதலை இயக்கமும் 12 இயக்கம் உள்ளடக்கிய கூட்டு இயக்கமாக இணைந்து முற்றுகையிட திட்டமிட்டிருக்கிறோம். இதனை மாநில அரசின் கவனத்திற்கும் மாவட்ட வருவாய்த்துறை கவனத்திற்கும் கொண்டு வருகிறேன் என தலித் விடுதலை இயக்க மாநில தலைவர் ச.கருப்பையா அவர்கள் செய்தியாளர்களின் சந்திப்பின் போது தெரிவித்தார்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் 17 வட்டங்கள் உள்ளது. இந்த 17 வட்டங்களிலும் ஏறக்குறைய 30% மக்கள் பட்டியலின மக்கள் வசித்து வருகிறார்கள். இவர் வசிக்கக்கூடிய அனைத்து கிராமங்களிலும் மயானம் இல்லாத அவலம் ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து வருகிறது. மயானம் மட்டுமல்ல, மயானம் இருந்தால் பல்வேறு கிராமங்களில் மயானத்திற்கான சாலை வசதி இல்லை.
மயானம் இருந்தால் மயானத்திற்கான அடிப்படை வசதி இல்லை என்பதுதான் கடந்த 75 ஆண்டுகளாக நிலவி வரக்கூடிய உண்மை நிலை. இந்த நிலையினை தலித் விடுதலை இயக்கம் சார்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து போராடி வருகிறோம். பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கிறது. எனினும் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. குறிப்பாக நூக்காம்பாடி என்கிற கிராமத்தில் இறந்தவர்களை பிற்படுத்தப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த விவசாயிகளின் நிலத்தின் வழியாகத்தான் காலங்காலமாக எடுத்துச் செல்கிறார்கள். அதற்கு வழித்தடம் கோரி அந்த பகுதி மக்கள் பலமுறை மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் 2021ஆம் ஆண்டு திருவண்ணாமலை வட்டாட்சியரால் அதற்கு பரிந்துரை செய்யப்பட்டு வரைபடமும் அனுப்பப்பட்டிருக்கிறது செங்கம் தனி வட்டாட்சியருக்கு. செங்கம் தனி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக அந்த ஃபைல் தூங்கிக் கொண்டிருக்கிறது. 2021 அனுப்பப்பட்ட ஃபைல் 2025 வரை தூங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போன்று காமராஜ நகரிலும் மயான அடிப்படை வசதிகள் இன்று வரை செய்யப்படவில்லை. இந்த சம்பவம் குறித்து இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். இது தொடர்கதையாக இருப்பதால் வருகிற ஆகஸ்ட் 14ஆம் தேதி சென்னையில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவருடைய வீட்டை முற்றுகையிடும் போராட்டத்தை தலித் விடுதலை இயக்கமும் 12 இயக்கங்கள் உள்ளடக்கிய கூட்டு இயக்கமாக இணைந்து முற்றுகையிட திட்டமிட்டிருக்கிறோம். இதனை மாநில அரசின் கவனத்திற்கும் மாவட்ட வருவாய்த்துறை கவனத்திற்கும் கொண்டு வருகிறேன். ச. கருப்பையா, தலித் விடுதலை இயக்க மாநில தலைவர்.